வணக்கம், Unnai Arindhaal ப்ரோக்ராமுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் எதுன்னு கேட்டிங்கன்னா, Comfort Zone. நம்மை சுற்றி இருக்கிற ஒரு சுகமான பாதுகாப்பான ஒரு சூழல், இந்த மாதிரி சூழலை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் கம்ஃபர்ட் ஜோனுக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழில் அதுவும் கூட சொல்லலாம், சுகமான சூழல் சொல்லலாம், பாதுகாப்பான வட்டம் சொல்லலாம், பழக்கப்பட்ட சூழல், இந்த மாதிரி எல்லாமே சொல்லிக்கிறான். இது வந்து ஒரு மனுஷனுக்கு தேவைதான் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு தானே மனுஷன் கஷ்டப்படுறான், இதுக்கு தானே எல்லாமே இவ்வளோ நாள் உழைக்கிறான் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இந்த ஒரு முதல்வன் படத்தில் ஒரு டைலாக் வரும், சுகவாசிடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சுகவாசியாக இருக்கணும்னு தான் எல்லாத்துக்கும் ஆசை. ஆனால் அந்த சுகவாசி மாதிரி இந்த சுகமான ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பிரச்சனை, ஏன் அது வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையவே முற்றிலுமாக மாற்றி அமைக்கக்கூடிய டாபிக் தான் இந்த Comfort Zone பற்றின topic, how to get out from comfort zone அப்படின்னு. இப்போ நம்ம Comfort Zone அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்த்தோம். இன்னும் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னம்னா, இந்த பான்சாய் மரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
ஒரு மரத்தை கொண்டாந்து ஒரு சட்டிக்குள்ள நட்டு வச்சு வளர்க்குறது, அது வேரெல்லாம் அங்கங்கெல்லாம் முட்டினதுமே அதோட வளர்ச்சி வந்து தடைபட்டுரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேரை வெட்டுறது, மண்ணை மாத்துறதுன்னு சொல்லி 40-50 வருஷமாக சட்டிக்குள்ளேயே சாகாமல் வளர்கிற மரங்கள்லாம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஒரு குட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஆனால் ஒரு மரம் எவ்வளோ பெருசு வளரும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுருளி ஃபால்ஸுக்கு அண்மையில் ஒரு விசிட்டுக்கு போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மரம். இங்கே கேரளாவில் போய் பார்த்தோம்னா 500 வருஷம் ஒரு தேக்கு மரம்ன்றாங்க. அதெல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மனுஷனும் அதே மாதிரி தாங்க. நீங்கள் வளரணும் அப்படின்னம்னா அந்த வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது நம்மளா கூட இருக்கலாம். இந்த Comfort Zone வந்து கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடையான விஷயம்தான். நீங்கள் வந்து பயங்கர ஆழமாக வேர் விட்டு பயங்கர பிரம்மாண்டமாக வளரக்கூடிய சக்தி படைச்சவங்க நீங்கள். ஆனால் உங்களை ஒரு சட்டிக்குள்ளே அடைச்சி ஒரு கம்ஃபர்டான விஷயங்கள்லாம் கொடுத்து உங்களை அப்படியே உட்கார வச்சுறாங்களா, இல்லை நீங்களே அந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த பூனை அப்படியே சுருண்டு படுத்துங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி படுத்துக்கிறீங்களா? அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா முதல் வர பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வளர்ச்சி எல்லாமே தடைபட்டு போகிறதாங்க. வாழ்க்கையில் வளர்ச்சினா என்னது?
தெரியாது சார்.
மோஸ்ட்லி சொல்லணும் அப்படின்னம்னா நம்மளுடைய கெரியர் க்ரோத்துன்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் பல பேரை பார்த்துருப்பீங்க, பல வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க. நீங்கள் கூட அந்த மாதிரியான ஆளாக இருக்கலாம். பல வருஷம் அந்த கம்பெனியில் வேலை செய்யலாம். ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. ஏதோ போனால் போதுன்னு சொல்லிட்டு ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, இருக்கிற அதே பொசிஷனு, உங்களை வந்து பின்னாடி வந்தவங்களாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போனாலும் உங்களுக்கான ஒரு இது, உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். நீங்கள் பாட்டு கம்ஃபர்டபுளாக ஆஃபீஸ் வரலாம் போகலாம், 4 பேர் சல்யூட் அடிப்பான். 1ஆம் தேதியாச்சு, 10ஆம் தேதியாச்சு, 7ஆம் தேதியாச்சுன்னா உங்களுக்கு டானுன்னு சொல்லிட்டு சேலரி கிரெடிட் ஆகிடும். அப்புறம் பக்கத்தில் மளிகை கடையில் ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, அங்கே செட்டில் பண்ணிட்டு மளிகை பொருளை வாங்கணும், நம்ம சாப்பிட்டோம், 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்டணும், வீட்டு வந்து ஒய்ஃப் சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே சாயந்தரம் ஆனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கலாம், அம்மா அப்பாவை பார்க்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கலாம், பாய் ஃப்ரெண்டை பார்க்கலாம். இது ஒரு அருமையான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருப்பீங்க. உங்களுக்கு கெரியரில் இந்த கம்பெனியில இருந்து ஒரு குரோத்தே இல்லாத மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம், Comfort Zone-ல சிக்கிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னம்னா உங்கள் மைண்டு என்ன பண்ணாதுன்னா ஒரு சேலஞ்சே இல்லாமல் போயிடும். ஒரு சேலஞ்ச் கொடுத்தாதான் நம்ம மைண்டு வந்துட்டு அதை பிரேக் அவுட் பண்ணிட்டு வரும். ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னம்னா புதுசாக ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னம்னா அதை சால்வ் பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய ஸ்கில் வந்து டெவலப் ஆகுது. ஓ, இதை கூட என்னால் சால்வ் பண்ண முடியுமான்னு உங்களுக்கே உங்களை பற்றி அன்னைக்கு தான் தெரியும். திருப்பி அந்த மரத்தோட எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வந்து எவ்வளோ டஃப்பாக வந்துட்டு அந்த வேரை வந்து செலுத்திட்டு போதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேலே நிற்கும். இது பேசிக் கான்செப்ட் எல்லாத்துக்குமே தெரியும். அது பாட்டுக்கு ஒரு லூஸான மண்ணில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கும். ஒரு காற்று அடிச்சுச்சுன்னா சொத்துன்னு விழுந்துரும், அவ்வளோதாங்க. உங்களுக்கு சேலஞ்ச் எவ்வளோ தூரம் வாழ்க்கையில் கிடைக்குதோ, எந்த வேலையில் கிடைக்குதோ, அதை நீங்கள் எவ்வளோ தூரம் சால்வ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப் ஆகிட்டு வரும். அப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கிடைக்காது. அப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, புதுசு புதுசாக ஏதாவது சேலஞ்சஸ் நமக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடணும். ஒரு புதுமையான விஷயத்தை வந்து வாழ்க்கையில நமக்கு நாமே செலுத்திக்கணும். ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆஃபீஸுக்கு ரெகுலராக ஒரு ரூட்ல வந்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் அப்படி மாற்றி ஒரு 5 நிமிஷம் சுற்றி வர ரூட் ஒரு நாளைக்கு எடுத்து பாருங்க. அந்த ரூட்ல என்ன இருக்குது, எங்க இருக்குதுன்னு. ஒரு கடையில் எப்பவுமே பார்த்தா பொருள் வாங்குவீங்க, இன்னொரு கடையில் ஒரு நாள் வாங்கி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லாவே இருக்காது. பட் இருந்தாலும் அந்த சேலஞ்சை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. எப்பயுமே இந்த பஸ்ல தான் போறேன், இதை மாற்றி இந்த பஸ்ல போறேன். எப்பயுமே பைக்ல போறேன், இன்னைக்கு பஸ்ல போகலாம், பஸ்ல போறோம் பைக்ல போறோம், பைக்ல போறோம் கார்ல போறோம், டாக்ஸி கூப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு புதுமையான விஷயத்தை நீங்க முயற்சி பண்ண முயற்சி பண்ண உங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோனை வந்து எப்பயுமே நீங்க பிரேக் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்களை நீங்க வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த பக்கம் போலாமா, அந்த பக்கம் போலாமா, இது நல்லா இருக்குதா, அது நல்லா இருக்குதா. என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு, எக்ஸாக்டா இதே தான் பண்ணுவாப்ல. அவருக்கு ஒரு இடத்துல வந்து வேலை, அவர் அங்கிருந்து வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வழி இருக்குது. இந்த 5 வழியுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாப்ல. 5 வழியுமே டிஃப்ரெண்ட் டைம்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாப்ல. அப்ப எந்த டைம்ல எங்க போனா டிராஃபிக் இருக்குது இல்லைன்றது அவருக்கு தேவையானது இந்த கம்ஃபர்ட் ஜோன் தான் எண்ட் ஆஃப் the day.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. இருக்கலாம்.
பட் இந்த வழிகள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு பார்த்தீங்களா? அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறதே அவர் அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து தூக்கி போடுது. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே புதுசு புதுசாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுங்க. அடுத்தது இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல சிக்கிக்கிட்டோம் அப்படின்னம்னா பெரிய பாதிப்பு எதில் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியாமலே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிடுவோம். நம்ம கண்ணு முன்னாடியே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து போகும். பட் ஆனால் அதை மிஸ் பண்ணிடுவோம். ஒன்று என்ன பண்ணுவோம், அட நமக்கு தான் எல்லாம் இருக்குதே, நமக்கு எதுக்குப்பா அதுன்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிருவோம். இல்லை இன்னொரு புது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த பக்கம் திரும்ப கூட மாட்டோம். கரெக்டாக இல்லையா? எத்தனை பேர் நீங்கள் வேலைக்கு சேர்ந்த பின்னாடி புதுசாக எந்த இடத்துல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கீங்க? உங்களுடைய தகுதி என்ன அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சும்மா ஒரு 4 கம்பெனியில் அப்ளை பண்ணியாச்சும் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்க கூட மாட்டோம். பிரச்சனை வரும்போது தான் நம்ம பார்த்துருப்போம் நம்ம தகுதி என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது. அப்பயும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த Comfort Zone-ஐ விட்டு வெளியே வராமல் அதுலேயே இருந்துக்கிட்டு இதை எப்படி சமாளித்து இங்கேயே இருந்துக்குவோம், இதை எப்படி சமாளிச்சுட்டு நம்ம சொல்லிட்டு சுருண்டு படுத்துக்குவோம். இப்படித்தான் நம்மளுடைய மனசு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த Comfort Zone-இல் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னம்னா ஏன் இது நடக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி வந்து புதுசாக நம்ம பார்க்க மாட்டேன்றோம் அப்படின்னம்னா இதுக்கு வந்து மேஜர் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நம்ம Comfort Zone ஒன்று இருக்குது, இதுக்கு அடுத்த ஒரு ஜோன் இருக்குது. இதை தாண்டினீங்கன்னா இந்த Comfort Zone-ஐ உடைச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் போய் சிக்கிறது வந்து எதில் மாட்டுவீங்க அப்படின்னா ஃபியர் ஜோன், அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிங்க. இந்த ஃபியர் ஜோன் வந்து உங்களை பயமுறுத்திட்டே இருக்கும். இந்த ஃபியர் ஜோனையும் நீங்கள் உடைச்சிங்கன்னா தான் அடுத்தது சக்ஸஸ் ஜோனுக்கு நம்ம போக முடியும். ஸோ இந்த ஃபியர் ஜோன் வந்து நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னம்னா கொஞ்சம் எட்டி பார்த்தீங்க அப்படின்னாலே ஐயோ அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, அது எதுக்குப்பா நம்ம ரிஸ்க் எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களை நிறைய என்ன பண்ணும்னா பயத்திலேயே உங்களை Comfort Zone-க்குள்ள தள்ளிக்கிட்டே இருக்கும் இந்த ஃபியர் ஜோன். இந்த ஃபியரை நீங்கள் டேக்கிள் பண்ணணும்னா என்ன பண்ணுறோம்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு Comfort Zone-ல இருக்கீங்க, ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்கணும், புதுசாக வந்துட்டு ஒரு ஜாப் ஒரு வேலையை தேடணும், இல்லை ஒரு புதுசாக ஒரு இடத்துல போய் நீங்கள் பேசணும், ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், என்னவா இருந்தாலும் சரி அதுக்கான ரிசர்ச் நீங்கள் பண்ணலாம் இல்லையா? அதுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை இல்லையா? நீங்களே உங்களுக்குள்ள ரிசர்ச் பண்ணிக்கிறீங்க, உங்களை யாரும் ஜட்ஜ் பண்ண கிடையாது, உங்களுக்கு எந்த ஒரு பயமே கிடையாது. ஜஸ்ட் ரிசர்ச் பண்ணி பாருங்களேன், இது எப்படி இருக்குது மார்க்கெட்டு, நம்ம இந்த தொழில் தொடங்கினோம்னா நமக்கு நல்லா வருமா, இந்த வேலை செஞ்சால் நல்லா வருமா, இந்த படிப்பு படித்தா நல்லா வருமா, இந்த பொண்ணுகிட்ட பேசினா நல்லா இருக்குமா, இந்த பையன்கிட்ட பேசினா நல்லா இருக்குமா, இந்த மாப்பிள்ளை சம்மந்தத்தை உருவாக்கலாமா, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்களேன், ரிசர்ச் பண்ணி பாருங்களேன். அப்போ உங்களை என்ன பண்ணணும்னா அந்த Comfort Zone-லேருந்து அந்த ஃபியர் ஜோன் விலகிட்டே போயிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த பிரேக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வரலாம். அடுத்ததாக Comfort Zone-ல இருக்கிற இன்னும் பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம தன்னம்பிக்கையே குறைஞ்சு போயிருங்க. நம்மளை பற்றி நம்மளே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டெக்னாலஜி பயங்கர ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரியுமே வளர்ந்துட்டு இருக்குது. இன்னைக்கு இன்ஃபர்மேஷனல் ஏஜ் ஆச்சு. ஸோ 10 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு இருந்த அறிவு இன்னைக்கு அவுடேட் ஆகுது. இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் அதை விட 10 மடங்கு அறிவு வந்து பெருத்துட்டு போகுது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம காம்பீட் பண்ணணும் அப்படின்றப்ப நம்ம எதையுமே கற்றுக்காம இருக்கிறோம். நமக்குள்ள என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த Comfort Zone-க்குள்ளே உட்காந்துருந்தோம்னா வெளி உலகமே தெரியாம போயிடும். ரிஸ்க் எடுக்கல, புதுசாக விஷயங்களை தேடலை அப்படின்னம்னா நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் என்ன ஆகும் அப்படின்னம்னா டோட்டலாக கம்மியாக ஆரம்பிச்சிடும், செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிடும். இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம ஒரு சேலஞ்சிங்கான என்விரான்மெண்ட்ல இருந்தோம், ஏதாவது ஒன்று புதுசாக டெய்லியும் ஒன்று சாதிக்கணும், டெய்லியும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஒரு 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 நமக்கு நாமே டஃப் கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதில் நடக்கிற அதில் கிடைக்கிற வெற்றி, ஒரு 10 விஷயத்தில் ஒரு வெற்றி கிடைச்சா கூட நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரும் அந்த வெற்றி. பட் எதுவுமே இல்லை, உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே கிளாக் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது, இதில் ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னம்னா என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? நிறைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிட்ட நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரே மொனாட்னஸாக இருக்கும் அவங்களோட லைஃப். அவங்களுக்கு இதில் வந்து ஒரு சக்ஸஸ்ன்ற மாதிரி ஒன்றும் இருக்காது. இப்போ ப்ரைவேட் கம்பெனியில் வந்தீங்கன்னா அதே வேலை தான் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மெட்ரிக்ஸ் இது அது லொட்டு லொஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள என்கரேஜ்மெண்ட் நிறைய பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு சொல்லி புகழ் தருவாங்க, மணி ரிவார்டு தருவாங்க, எட்ஸெட்ரா. ஆனால் இவங்க இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ரொட்டேஷனலாக இருக்கும். ஒரு சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருக்கும், அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வருவாங்க. இதுக்குன்னு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க எல்லாமே இப்படி பண்ணுறாங்க நான் சொல்ல வரல.
ஒவ்வொருத்தரும் அந்த Comfort Zone-ல இருந்து வெளியே வரத்துக்கு நிறைய புதுமைகள் முயற்சி பண்றாங்க. அந்த மாதிரி உங்களுடைய Comfort Zone ஒரு மாதிரி ஸ்டேலாக போயிட்டு இருக்குது அப்படின்னா புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ணும்போது இன்னொரு பயம் என்ன சொல்லும் அப்படின்னா, அட தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா நம்ம எவ்ரி திங் is good, நம்ம ஏன் போய் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணணும்? தப்பாயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, அவங்க எதாவது பார்த்து நம்மளை பார்த்து ஜட்ஜ் பண்ணுவாங்களா, நம்மளை வந்து ஏ பாரா இவனுக்கெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லுவாங்களா?
தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை?
இப்படியெல்லாம் உள்ளுக்குள்ளேயே நமக்குள்ள கேள்விகள் வர ஆரம்பிக்கும். மறுபடியும் அந்த கேள்விகளை உடைக்கணும்னா அதை செஞ்சால் தான் நம்ம உடைக்க முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்க, சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்க, பெருசாக ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன வெற்றி கிடைச்சாலும் அந்த சின்ன வெற்றியை செலிப்ரேட் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்றப்ப அதை கற்றுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப தப்பு வரும். தப்பு பண்ணுறதும் மனித இயல்பு, தப்பு நடந்தே ஆகணும். அப்போ தான் அந்த தப்புல இருந்து நம்ம கற்றுக்க முடியும். ஸோ அதனால் உங்களுடைய நம்பிக்கை உடைஞ்சு போகாமல் இருக்கணும், உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸே உடைஞ்சு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதோட அடுத்த ஸ்டெப் என்ன, இது வந்து உங்களுடைய வளர்ச்சியின் லேடர், இன்னைக்கு நம்ம இதில் இருக்கோம், அடுத்தது நம்ம எங்கே போகணும் அப்படின்றத நீங்களே டிட்டர்மைன் பண்ணிட்டு அதுக்கான ஒவ்வொரு சின்ன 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 ஸ்டெப்பாக எடுத்து வச்சு போகிறதுக்கு பாருங்க. தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. பட் Comfort Zone வந்து அதை விட டேஞ்சரானது. உங்களையே நீங்கள் யாருன்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னொரு டேஞ்சரஸான விஷயம் இந்த கம்ஃபர்ட் ஜோனில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு போர்டம், ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றதுக்கு மாயிரும். ஒன்றும் இல்லையடா, வரோம் போகிறோம் வரோம் போகிறோம். இந்த எவனோ ஒருவனா ஏதோ ஒரு படம் வந்து, ஒரு படம் மாதவனது ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீனே வந்து அந்த ரொட்டேஷன்ஸ் வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. அந்த சமைக்கிறது சமைக்கிறது பேக் பண்ணி கொடுக்குறது, சமைக்கிறது பேக் பண்ணி கொடுக்குறன்ற மாதிரி ஒரு ரொட்டேஷன்லேயே போகும் ஒரு படம். அந்த மாதிரி வாழ்க்கை ஆயிடுச்சுன்னா அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப போரிங்காகவே இருக்கும். Nothing will be interesting. அந்த மாதிரி வந்து இருக்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. அகெயின் இதில் வந்து நான் நிறைய ரிலேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஜாப்ஸ் வந்து உங்களை இந்த மாதிரி மாற்றிடும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கூட, வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட, இந்த வீட்டில் இருக்கிறதுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உங்களை தள்ளிரும். புதுசாக எதையுமே வந்து நீங்கள் முயற்சி பண்ணல அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஹாபி, ஒரு சேலஞ்சிங்கான ஹாபி எடுத்துக்கோங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு செடி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கூட ஒரு நல்ல ஹாபி. அது வளருதா, அது இது பண்ணுதா, வீட்டை க்ளீன் பண்ணுறது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கலாம். என்னுடைய ரிலேட்டிவ் சர்க்கிள்லேயே நான் அதை பார்க்குறேன். அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா கடைசியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, போர்டமை டிஃபீட் பண்ணுறதுக்கு டிவி ஆன் பண்ணிடுறாங்க. சீரியல்லோ மூவியோ எதையோ பார்த்து they corrupting their mind again and again and ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கரெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது என்ன பண்ணுதுன்னா அவங்களோட அந்த டாக்ஸிக் மென்டாலிட்டி குடும்பத்தில் இருக்க எல்லாத்து மேலேயுமே பரவறதுக்கு ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நீங்கள் வெளியே வரணும்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, கெரியர் க்ரோத்தாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி போராக போகுது அப்படின்னா புதுசாக கண்டுபிடிங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வாக்கிங் போகலாம், ஒரு படத்துக்கு போகலாம், புதுசாக இருக்கிற ஒரு தியேட்டருக்கு படத்துக்கு போகலாம், ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒன்று போயிட்டு வரலாம், ஏதோ ஒன்று. ஸோ அதனால் வந்து ஒரு ஹாபியை வச்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா, இல்லைன்னா உங்கள் லைஃபே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இந்த கம்ஃபர்ட் ஜோனில் மாட்டிக்கிட்டீங்கன்னா இன்னொரு வர பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கை நிலையற்றது நான் சொன்னேன் இல்லையா, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னுவாங்க. அப்போ இந்த மாற்றங்கள் வரும்போது நம்மளால அடாப்ட் பண்ணிக்க முடியாது.
அண்மையில் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு கம்பெனியில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணிருந்தார். திடீர்னு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த கம்பெனியில் இவருக்கு மேலே, இவரே ஒரு மேனேஜர் கேட்டகரியில் இருக்காப்புல, இவருக்கு மேலே இவருங்க மாதிரி இருக்கிற ஒரு 4-5 மேனேஜருக்கு மேலே ஒரு விபின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து சொருவிட்டாங்க. அவ்வளோதான். அவர் வந்து இருக்கிற ஸ்ட்ரக்சரு இது எல்லாத்தையுமே மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பில்டு பண்ண சிஸ்டம் எல்லாம் உடையுது. இதை வந்து அடாப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ வாரக்கணக்கில் நாங்கள் இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது, இது எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
இரக்கம் இல்லாம இருக்காங்க மனுஷங்க.
ஸோ எவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் பாருங்கள். ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம சிக்கிக்கிட்டோம், நமக்கு அடாப்ட் பண்ண முடியல, இந்த சேஞ்சஸை வந்து அடாப்ட் பண்ண முடியல அப்படின்னம்னா ரொம்பவே சிக்கலாக போயிடும், வாழ்க்கை நரகமாக போயிடும், நம்ம ஏஜ் ஓடி போயிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு என்ன சொல்யூஷனு, நம்மளை எப்படி தயார்படுத்திக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி சேம் திங். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை நிகழ்த்துங்க. அந்த மாற்றங்கள் வந்து உங்கள் ட்ரெஸ்ல இருந்து கூட ஆரம்பிக்கலாம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மனுஷன் இருக்காப்புல, அவர் எப்பயுமே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் தான் போடுவாப்புல. அவர் கையில எல்லாம் பிரச்சனை இருக்காது, கையில சிலருக்கு அடிபட்டு இருக்கலாம், புண்ணு இருக்கலாம், அப்போ அதை மறைக்கிறது போடுவாங்க. அப்படி இல்லை, அவர் என்னோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா எப்பயுமே ஃபுல் ஹேண்டில் தான் சுற்றுவார் மனுஷன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டையே போடாமல் சுற்றுவாங்க, வீட்டுக்கு வந்துட்டா லுங்கி கட்டிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஷார்ட்ஸ் போட்டு பழகுங்க, தப்பா கிடையாது. ஒரு நாள் ஃபுல் ட்ராக் பேண்ட் போட்டு பாருங்க, ஒரு நாள் லுங்கி கட்டிட்டு வெளியே போகிறது, ஒரு நாள் வேட்டி கட்டிட்டு போய் பாருங்க. சின்ன சேஞ்சு, அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. ஒர்க்கு பண்ணுற இடத்துல ஒர்க்கு டெஸ்க்கை மாற்றி பாருங்க, ஒரு கலர் சேஞ்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் எப்பயுமே போட்டிருக்க கலர் இல்லாமல் இன்னொரு கலரு பிளெயின் ட்ரெஸ்ஸை போடுங்க, ஹேர் டை அடிங்க. இது எல்லாமே என்ன ஆகுனா மாற்றங்கள். இந்த மாற்றத்தை வந்து பழகிட்டே இருக்கணும், பழகிட்டே இருக்கணும். அப்போ பெரிய மாற்றம் வரும்போது அது ரொம்ப வலி தந்தாலுமே அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற இன்னொரு பெரிய டேஞ்சர் இது, புதுசாக எதையுமே ட்ரை பண்ணாமல் மாற்றங்களே செய்யாமல் இருக்கிறது. சின்ன சின்னதாக மாற்றங்களை செய்ய பழகுங்க. அடுத்து இந்த கம்ஃபர்ட் ஜோனில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னம்னா இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்லேயே பாதிப்பு வருங்க. ரிலேஷன்ஷிப்னா நம்ம ஃபேமிலி சர்க்கிளை விட்டுட்டு வெளியில் வரோம். வந்தோம்னா நமக்கு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ்னு ஆயிடுவாங்க. இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ராபப்ளி உங்களுக்கு காலேஜ்லேயோ இல்லை உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ ஒரு 10 பேர் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 பேர்லையும் செலக்டிவாக ஒரு 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இதுக்கு மேலே உங்களோட சர்க்கிள் வந்து வளராமல் போயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகுனா உங்களுடைய நட்பு வட்டமுமே குறுகிடும். யோசிச்சு பாருங்க, இந்த கற்பனை பண்ணி அப்படியே போனீங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டையர் ஆகி கடைசி காலத்தில் பேசுறதுக்கு ஒரு 3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நீ எத்தனையோ பேர் பக்கத்து வீட்டில் கூட பேசிக்கிறது இல்லை, சொந்த வீடு வாங்கியிருக்கான், சொந்த வீட்டில் பக்கத்தில் கூட பேசிக்கிறது இல்லை, சண்டைன்றனால இல்லை, அட நமக்கு எதுக்கு. நிறைய பேர் வந்து பக்கத்தில் குடி வருவாங்க, பக்கத்தில் இருக்கவன்ட்ட குடி வந்திருக்குன்னு கூட சொல்றது இல்லை. இந்த மாதிரி மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க. எதுக்கு போய் பேசிக்கிட்டு என்னத்துக்கு பிரச்சனை விட்டு அவங்க கஷ்டத்தை நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிறோம், நம்ம கஷ்டத்தை எனக்கு தெரிஞ்சுக்கிறோம், நம்ம வேலையை பார்த்து போகலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி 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 அந்த வட்டத்தையும் குறுக்கிடுறாங்க. இதுவும் வந்து ஒரு டேஞ்சரஸான கம்ஃபர்ட் ஜோன். அப்போ இதுல இருந்து மீண்டு வரதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சில புது மனுஷர்கள்ட்ட எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்போ பழக ஆரம்பிக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னம்னா நம்மளுடைய வட்டம் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்ல, அந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே போல தான் அவரோட சர்க்கிளை வந்து என்றைக்குமே சுருக்கிக்க மாட்டார். எங்கே போகிறோமோ எந்த இடத்துல போகிறோமோ 4 பேர்கிட்ட வாலண்டியராக பேசுவாப்ல. இந்த மாதிரி பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா அவருக்கு நிறைய தொடர்புகள் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வீட்டில் வந்து கூப்பிட்றாப்புல, பார்த்தா அத்தனை நண்பர்கள் வராங்க. அவருக்கு வந்து கஷ்டம், நான் யாரை கூப்பிடாம விட்டணும்னு தெரியலையே, அவங்க கோச்சுக்குவாங்களா அப்படின்ற அளவுக்கு கூட அவர் யோசிக்கிற அளவுக்கு அவரோட நட்பு வட்டாரம் பெருசு. அவர் என்னைக்குமே வந்து மனசு உடஞ்சி போனதில்லை. ஒரு சில நாள் அவர் என்னை கூப்பிடுவாப்ல, டேவிட் வர முடியுமா, பார்க்க முடியுமா, எனக்கு பேசணும் போல இருக்கணும்ல. எனக்கு வேலையாக இருந்துச்சு அப்படின்னம்னா இன்னைக்கு முடியலைங்க, நாளைக்கு பார்க்கலான்னு. மனசு அவருக்கு விட்டு போகாது. ஏன்னா அவர் பேச்சை கேட்கறது இன்னொரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களோட கஷ்ட நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்றப்ப ஒத்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லேடிஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தில் கூட்டமாக உட்காந்து பக்கத்து வீட்டு நாயத்துலேருந்து எல்லா நாயத்தையும் பேசி தள்ளுவாங்க. இன்றைக்கி லேடிஸுமே பேசிக்கிறது எல்லாம் ஃபோன் எடுத்து பேசுறது, டிவியை பார்க்குறது, மொபைல் நோட்டுறது, அப்படி முடிஞ்சு போச்சு. இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சுருங்கி போயிட்டு இன்றைக்கி ஃபோனில் மட்டும்தான் பேசிக்கிறாங்க. அதுவும் தெரிஞ்ச சர்க்கிள் தான் பேசிக்கிறாங்க. இந்த ஜோன் வந்து ரொம்ப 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 டேஞ்சரஸான ஜோன். நம்ம மனசுக்குள்ளேயே பல விஷயத்தை வச்சு புழுங்கிக்கணும், மனசுக்குள்ளேயே தப்பான டிசிஷன் எடுக்கணும், 4 பேர்கிட்ட சொல்ல முடியாது, 4 பேர் வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணாங்கன்றது கூட நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ பழகுங்க. இவன்ட்டெல்லாம் எதுக்குடா பேசணுன்றது பதிலாக ஒரு ஹாய் சொல்லுங்க. பொட்ட பிள்ளைங்க போய் பசங்கிட்ட ஹாய் சொல்லிட்டு வம்பல மாட்டிக்காதீங்க.
சார், நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க.
அப்படியா? தேங்க்யூமா.
யார்கிட்ட அப்ராப்ரியேட்டாக பேசணுமோ அவங்ககிட்ட ஹாய் பாய், போகிற இடத்துல வர இடத்துல பழகிறவங்ககிட்டலாம் ஹாய் பாய் சொல்லிட்டு ஜஸ்ட் எக்ஸ்பேண்ட் your network. அடுத்து இந்த Comfort Zone-இல் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னம்னா நாட்கள் ஓடுறதே நமக்கு தெரியாது. சட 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 நாட்கள் ஓடும். ஒரு டைமில் என்ன ஆகும்னா ரிக்ரெட் வந்து வரும். நம்ம ஏஜ் வந்து நிற்காது. இப்போ நீங்கள் இது யங் பீப்புளாக இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் லைக் that ஒரு 5 வருஷம் ஓடி போயிடும். அப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கலாம், இல்லை உன்னோட ஒர்ஸ்ட்டாக கூட இருக்கலாம், what ever it is. இந்த 5 வருஷம் கழிச்சுட்டு உங்களுக்கு ரிக்ரெட் ஒன்று வரும், அந்த வருத்தம் வரும். அது ஒரு கொடுமையான வியாதி இந்த ரிக்ரெட்ன்ற வியாதி. ஏன்னா you want to do something, உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கும். அன்றைக்கி உங்களுக்கு உடல் ஒத்துழைக்காது, உங்களுடைய பொருளாதாரம் ஒத்துழைக்காது, உங்களுடைய சூழ்நிலைகள் ஒத்துழைக்காதுன்ற மாதிரி பல விஷயத்தை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும் அந்த மாதிரி டைமில். இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு இந்த வாழ்க்கை இருக்காது, பல தடைகள் வரலாம். இதே மாதிரி எனக்கு ஒரு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆத்லெட் மாதிரி, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாப்புல, ஓடுவாப்புல, நடப்பாப்புல, சைக்கிளிங் போவாப்புல, எல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி ஒரு காலில் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்ட்டாங்க. வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு. அவர் ரெக்கவர் ஆகிறது ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் ஆகலைன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை என்றைக்குமே இருக்காது. அந்த ரிக்ரெட்ன்றது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயம். அந்த ரிக்ரெட் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் மேலே முன்னேறாமல் தடுக்கிற மாதிரி ஒரு விஷயம்தான். ஸோ இந்த கம்ஃபோர்ட் ஜோனும் வந்து அதுக்கு ஒரு காரணம், இந்த ரிக்ரெட் வந்து வர்றதுக்கு. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக செயலில் இறங்குங்க. ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் புதுசாக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. அது உங்கள் கெரியர் க்ரோத்தாக இருந்துச்சுன்னா புதுசாக படிங்க, புது ஸ்கில்லை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுடைய லெவல் என்னன்னு சொல்லிட்டு 4 இடத்துல அப்ளிகேஷன் போட்டு பாருங்க. உங்களை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க விஷயம் எது எதுன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த செயினை வந்து பிரேக் பண்ணுறது பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்களே வெளியே எடுத்துக்க முடியும். இந்த ரிக்ரெட்டை வந்து நீங்கள் ஒழிச்சு எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி Comfort Zone வந்து ஒரு டேஞ்சரஸான விஷயம். உங்களுடைய பர்சனாலிட்டி மேம்படணும், உங்கள் கெரியர் க்ரோத் வரணும். உங்கள் கெரியர் க்ரோத்தில் வீட்டிலே இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஸ்டேலான போர்டமான லைஃப் இருக்கக்கூடாது. ஒரு ஆக்டிவான ஒரு சந்தோஷமான லைஃப் வரணும் அப்படின்னம்னா இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரதுக்கு பாருங்க. இந்த சுகமான ஒரு சூழல் வந்து ரொம்பவுமே டேஞ்சரஸானது. உங்கள் மைண்டையே பாய்சன் பண்ணிடும், உங்களோட டாக்ஸிக் பர்சனாலிட்டியாக வந்து மாற்றிடும். ஸோ அதிலிருந்து வெளியே வரதுக்கு முயற்சி எடுங்க. இந்த முயற்சின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்தீங்கன்னா போதும், அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரும். சில நேரத்தில் உங்களுக்கு துன்பத்தை கூட கொடுக்கலாம், பட் அதுதான் வாழ்க்கை. அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் exact opposite to comfort zone. சில நேரத்தில் உங்களுக்கு தோல்வியை தரலாம், ஆனால் தோல்வியும் கலந்தது தான் வாழ்க்கைன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்திருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல முடியல ஓப்பனா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோனில் சிக்கிட்டு சீரழிஞ்சவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அந்த ரெக்ரெட்டோட சாவறாங்க, மனசு வருத்தத்தோட சாகிற வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வயசுல நான் அது பண்ணியிருக்கலாம், இது நான் அப்போ பண்ணியிருக்கலாம், நான் இப்போ பண்ணியிருக்கலான்னு டைம் போனால் வரவே வராது. So please get out of the comfort zone. இதை பற்றி உங்களுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு சின்ன கேள்வி. கேள்வி எல்லாம் என்கிட்ட கேக்குறேன், எங்காவது பைப்படி இல்லைன்னா கூட்டி போடா.
நான் வந்து ஃபாலோ அப் வீடியோ போடணாலும் போடுறேன். வேறு கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம கம்ஃபர்ட் ஜோனை பற்றி இன்னொரு வீடியோவும் நம்ம பண்ண போகிறோம். அது கம்ஃபர்ட் வெர்சஸ் Comfort Zone அப்படின்ற வீடியோவும் பண்ண போகிறோம். See you in the next video. Bye.